சாமி டான்ஸ் ஆட்டம் ஆடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டுக்கு வந்து இது என்ன பருப்பு ஆட்டுறதுங்கக்கா? என்ன பருப்பு இது?
கடலைப்பருப்பு.
சரி வா வா சரி வா.
கடலப்பருப்பு வெல்லமா?
அப்பே
கடலப்பருப்பு வேக வச்சு அதுக்கப்புறம் ஆ
சர்க்கரை. நான் சர்க்கரை தான் போடுவேன்.
சர்க்கரையா? வெல்லம் போடலையா?
ம்
கடலப்பருப்பு வேக வச்சு அதுக்கப்புறம் ஆட்டுறது. ஆ
ம்
வந்துரும்.
அதுதான் இது. ஆட்டிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒப்பிட்டு சொல்கிறது தான்.
தண்ணி சுட்டு விட்டாரு கொடுப்பாங்க இருக்கு.
அடுத்து எப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
சரி சரி, நீ உனக்கு புடிச்ச டான்ஸ் ஆடா.
தேங்காய் போடணுங்களா இதுக்கு?
ம் ஆ
ஆ மஞ்சிருச்சான்னு பார்க்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தம்பி பாப்பாலாம் விளாட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன விளையாட்டு பாரு? சாமியா? ம் சரி, ஓகே, பாய் பாய் பா.
நைட்டு பண்ணுங்க, யார் பண்ணுங்க?
ஆ
நைட்டு பண்ணுங்க, யார் பண்ணுங்க?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்களா. பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டியாச்சு. சுக்கு ஏலக்காய் வந்து மிக்சியில் வந்து தூள் பண்ணி இப்போ அதையும் கலந்துக்கலாம். போட்டாச்சு பாருங்கள். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வாசமாக இருக்கும். தூவி விட்றது தானே ஃபஸ்ட்டு. நீங்கள் ஒரே இடத்துல கொட்டுறதுக்கு தூவி விட்டால் எல்லா இடத்துலையும் கலந்துங்கள.
ஒன்று தேங்காய் போட்டு பிசுக்கணும்.
தேங்காய் போட்டால்
அப்படி போய் அந்த சாமியை பாஸ் போடா, நான் கை கழுவினேன். கலைக்கூடாது. அந்த பொம்மைக்கு தந்துடும்.
பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டுக்கு தேவையான தேங்காய் வந்து திருவிக்கலாம். ஏன்னா இதில் தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் சுடுறது. ஏக்கா
ஆமாப்பா.
மாவு பார்த்தீங்கன்னா ஆட்டியாச்சு. இப்போ தேங்காய் வந்து திருவிக்கலாம்.
கம்முன்னு இருடாவோ.
இங்க படிச்சாண்டா வேண்டாம்
ஆ எங்கே காட்டுறீங்க? இங்கே காட்டுங்க, இப்படி காட்டுங்க. ஆ தேங்காய். ஆ
சாமி ரெடி ஆச்சுன்னா இங்க போடக்கூடாது. இதெல்லாம் அசிங்கம். இந்த பாத்ரூம் மட்டும் போகணும்.
ஏய் வேஸ்ட்.
ஒரு மூடி பார்த்தீங்கன்னா திருவியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா மூணு மூடி இருக்குது.
மாரியம்மா சாமியா?
இது எல்லாமே திருவணும்.
மாரியம்மா இருக்குது.
இப்போ திருவுற முறையை எல்லாமே திருவி எடுத்துக்கலாம்.
எப்பா எப்பா, இந்த சாமிக்கு இலைய கொடுக்கலாமா?
காட்டுங்க, அந்த ஓடு காட்டுங்க.
இலைய
பளிச்சுன்னு பாருங்களேன், நல்லா திருவியாச்சு. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இதையும் திருவி எடுத்துக்கலாம்.
வாயிலா.
திருவி வச்ச தேங்காய் பூ பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், போட்டாச்சு. இதில் இது மிக்ஸ் பண்ணி ஒப்பிட்டு பிடிக்க வேண்டியது தான்.
நேற்று அப்போ வைக்கலாம் வெங்காயம் போட்டு விட்டுவாங்க. அது புளி ஊற்றா தீ. ஆ, அவ்வளோதான்.
சாமி வந்து உண்மையை தான் சாமி கொடுக்கும். சாமி வந்து உண்மையை தான் சாமி உண்மையை தான் கொடுக்கும். உங்களை எல்லாம் கொடுத்தாங்க சாமி. நாங்கள் தான் மாலை போட்டு சும்மா. ஃபோன் பண்ணுறேன் உங்க அப்பாவுக்கு. எல்லாம் நாங்க பெரிய நான் தடுப்பு சாமி, நான் பெரிய நான் தடுப்பு சாமி. நீ நீ என்ன சாமி? வேண்டாத்தா. ம், வேண்டாத்தா. இது உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஹலோ அம்மா, எப்பவுமே மத்தியா? சரி, கூட்டிட்டு போங்க. ம், வந்து படுத்துக்கிட்டா.
பாரு பாரு, உள்ள போய் எதனா எடுத்துட்டு வந்துட்டுனா அடிச்சே போடுவோம்.
அம்மா.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி உருண்டை பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைட்டு அதுக்கப்புறம் மாவு வச்சு அப்படியே ஒரு மூடு மூடிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், இந்த மாதிரி அவ்வளோதான். இதுக்கு மேலே தட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சூடாக இதுக்கு மேலே சாப்பிட்றது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சதா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஐயா, இத குடுத்துட்டா.
ம். கிணறு அடிக்குது.
அவ்வளோதானாக்கா.
ம். இந்த மாவு பிடிக்கிறத போதும். உணவாது.
அடுத்த ஒப்பிட்டு போட்டுக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இப்போ ரெண்டாவது வந்து போடுது. ஆறுன முன்னாடி சாப்பிட்டுக்குங்க போங்க. ஆ ஃபேனில் வைங்க, ஆறட்டும். ஆறுன பின்னாடி ஆ.
எடுத்துட்டியா?